ஹை கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து ஆண் குதிரைங்க. இது நாட்டு குதிரையில் ஆண் குதிரை இது. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதோட கலர் என்ன சொல்லுவாங்கன்னா கல்டா அப்படின்னு சொல்லுவாங்க, கல்டா அப்படின்னு சொல்லுவாங்க, கருங்கால் கல்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குதிரைக்கு வந்து மூணு கால் வெளில வந்திருக்குங்க. இந்த குதிரையுடைய வயசு வந்து நாலு பல்லு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அஞ்சு வயசு அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சுக்கலாங்க. இந்த குதிரையுடைய ஹைட் வந்து நாற்பத்தி ஒன்பது ஐம்பது இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப வந்து அருமையான ஒரு குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைடிங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வளர்க்குறவங்க கிட்ட வந்து ரொம்ப நல்லா அன்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரைக்கு வந்து ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது, கை காலும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வண்டியிலலாம் எப்படி போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லைவாக பார்த்துன்னு இருக்கிறீங்க. இப்போது எப்படி வந்து குதிரை வந்து வண்டியிலலாம் போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குதிரையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா விலை வந்து ஒன் லேக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த குதிரைக்கு. ஏன்னா பந்தய குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பந்தயத்துக்கு வந்து தாராளமாக எடுத்து ரெடி பண்ணோன்னா அருமையாக வந்து பந்தயம் அடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இந்த குதிரையுடைய ப்ரைஸ் வந்து ஒன் லேக் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. Contact number நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு குதிரையை போயிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா கண்டிஷனில் இருக்குது. நல்லா வந்து ஓடுறதும் வந்து நல்லா ஓடுதுங்க. நல்லா வந்து மருந்து கொடுத்து நல்லா குதிரையை வந்து நின்று தயார் பண்ணோன்னா குதிரை வந்து அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.